எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அபிராமி போஸ். To all the esteemed chief guests, Bhagyaraj sir, வணக்கம். Thank you for coming. இங்கே வந்து எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Members of the press, thank you for coming and supporting. வெள்ளை குதிரை என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம். ஸோ ஆப்வியஸ்லி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட், ஸ்பெஷலான ஒரு படம். ரொம்ப வருஷமாக எனக்கு ஆசை, தமிழ் சினிமாவோட பார்ட்டாக இருக்கணும், ஃபிலிம்ஸில் நடிக்கணும்னு. மலையாளம், மராட்டி, ஹிந்தியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரி தான். அதனால தமிழ் இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக்லி ரொம்ப வருஷமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த வருஷம் அஃபிஷியலாக நான் என்டர் பண்ணிகிட்ருக்கேன் தமிழ் இண்டஸ்ட்ரியில். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I want to thank my producer Hari Shori. <laughs> Thank you so much for this opportunity. Thank you Saran sir, எங்கள் டிரெக்டர், இந்த வாய்ப்புக்காக. அவர் இந்த கதை வந்து நரேட் பண்ணப்போ மெயின் எனக்கு என்ன இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த கதை it's very unique, it's very இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டோரி இது. ஒரு மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டி, அவங்களோட லைஃப்பை பற்றி இருக்குது. அவங்களோட ரெசிலியன்ஸ், அவங்களோட ஹார்ட்ஷிப்ஸை பற்றி இந்த கதை பேசுது. அண்ட் ஒரு சர்வைவல் ட்ராமா, ரொம்ப நல்ல கதை. And most importantly, the highlight of the story எனக்கு was the way Saran sir had written my character. கயலுங்கிற character வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உமன், இன்டெலிஜென்ட், will power இருக்கிற, ஏஜென்சி இருக்கிற ஒரு கேரக்டர். அண்ட் ஃபர்ஸ்ட் படத்துலே இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பண்ண முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேல் ஆக்டருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஃபீமேல் ஆக்டருக்கும் இருக்குது. அது ஒரு ரொம்ப ரேரான விஷயம்தான் எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே. ஃபஸ்ட்டு படத்தில் to get such a nice character, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். So thank you for writing this character. உங்கள் ஃபஸ்ட்டு படத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் கேரக்டர் எழுதுனதுக்கு thank you. And உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அது ரிலீஸ் பண்ணுறது அதை விட கஷ்டமான விஷயம். பட் எல்லா ஹேர்டில்ஸையுமே தாண்டி இது ரிலீஸ் ஆகுதுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு, ரொம்ப பெருமையான விஷயம். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. Please support us and I hope a lot of people watch our film. Thank you so much. Thank you so much, everybody. Thank you, crew and cast. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பாக்யராஜ் சார், எல்லாம் பெரியவங்க எல்லாருமா இருக்காங்க. ரொம்ப நன்றி. ஒரு சின்ன சுருக்கம் என்னோட பேக்ரவுண்டை பற்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட் என்னென்னா, எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு பூர்வீகம் வந்து எங்கள் தாத்தா ஆர் ஜெயராமன் அப்படின்னு சேவா ஸ்டேஜ் சஹஸ்ரநாமம் அப்படின்ற ஒரு நாட்டிய குழுவில் இருந்துட்டு அவங்க பாடகராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மல்லியம் ராஜகோபால் டைரக்டர், இவங்க எல்லாருமே வந்து நாங்கள் ராயப்பேட்டாவில் இருக்கும்போது, இப்போ நான் பிறக்கல, அப்போ நான் நாட்டிய நாடகம்ன்றது ஒரு பெரிய கோல் வச்சு இருந்த டைம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சிட்டு வந்துட்டே இருந்தது. அதாவது சஹஸ்ரநாமம் அவர் இருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே போயிட்டு திரைப்படம் அப்படி வந்துட்டு இருக்கும்போது அது எங்கள் ஃபேமிலியே டோட்டலி சரிஞ்சு விழுந்த டைம் அது. அப்போது அப்புறம் எம்ஆர் ராதா சார் அவங்க நாடக கம்பெனி, அதில் வந்து நடிக்கவும் செஞ்சார், ப்ளஸ் பாடவும் நான் இருந்தார். அப்புறம் ஃபஸ்ட்டு பாடல் வந்து ரஹ்மான் சாரோட அப்பா சேகர், அப்புறம் எங்கள் தாத்தா ஜெயராமன், அப்புறம் கஜா அங்கிள் வயலின், இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது கேவி மகாதேவன் சார் கூப்பிட்டு ஹரிச்சந்திரான்னு ஒரு படத்தில் ஃபஸ்ட்டு பாடல் கொடுத்தாங்க. இப்படி தான் எங்களோட பூர்வீகம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த நாடகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வரும்போது சுத்தமாக அந்த, அதான் எப்படி சொல்லுவாங்க, ப்ராட்வே ஷோ மாதிரி இங்கே நாட்டிய நாடகம் இருந்த இதில் அது டோட்டலி ஆகும்போது எங்கள் ஃபேமிலி பயங்கரமாக அஃபெக்ட் ஆச்சு. ஸோ அந்த ஜெனரேஷன் அப்படியே அந்த வறுமை கோட்டு கீழே போயிட்டு யாருமே அந்த இசையில் இல்லாத அளவுக்கு போயாச்சு. ஸோ எங்கள் அப்பாவும் கொஞ்சம் ஏர்லியராக தவறிட்டார். அப்புறம் ராயப்பேட்டாவில் இருந்துட்டு நாங்கள் நுங்கம்பாக்கம் ஷிஃப்ட் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் என்னோட இசை வந்து சரி, தாத்தா சொல்லிக்கிட்டே இருப்பார், ஒரு கோவிலில் தான் இருந்துட்டார், யார்கிட்டயும் போய் நிற்க வேணாம், ஏன்னா அது பணத்துக்காக நிற்கிறோம்னு நினச்சிருவாங்க, நீ எவ்வளோ முடியுமோ நீ முயற்சி செஞ்சு வந்துரு அப்படின்ட்டு. நானும் ரஹ்மான் சார்கிட்ட போய் நிற்கலாம், யார்கிட்டயா போய் ஜஸ்ட் சான்ஸ் கேட்கலான்னா அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வேணான்னு தாத்தா சொன்னதுனால சரி நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அப்போ வந்து ராஜா சார், ரஹ்மான் சார் ஒரு பெரிய ஒரு இதுவாக இருந்தாங்க. ஸோ அப்போ தான் ஃபஸ்ட்டு கீபோர்டு வாங்கி ஃபஸ்ட்டு நானும் வந்து ஸ்கோரிங் பண்ணணும். அவர் எப்படி ராஜா சார் காலையிலே வந்து எல்லா படத்துக்கும் ஒரே நாளில் ஸ்கோரிங் எழுதுகிற மாதிரி படிக்கணும்னு 8th கிரேடில் பண்ணி ஃபஸ்ட்டு கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினேன் ஆக்சுவலி 2006. அது பண்ணும்போதுட்டு அப்புறம் எங்கள் சித்தப்பா அருணன் சுரேஷன் கிட்டாரிஸ்ட், அவர் எடுத்துகிட்டு போயிட்டு நீ ஆர்கெஸ்ட்ராவில் வாசி அப்படின்னு சொல்லிட்டு நான் 10th படிக்கும் போதே என்னை மெர்க்குரி பூக்கள்னு ஒரு படம் வந்தது ஆக்சுவலி, எஸ் எஸ் ஸ்டான்லி பண்ணிட்டு அதில் கீபோர்டு வாசிக்கிறதுக்கு என்னை சேர்த்து விட்டாங்க. அப்போ ஃபுல் டீம் இருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் ஆர்கெஸ்ட்ரா, லைவ் ஆர்கெஸ்ட்ராவும் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ராஜா சார் ஃபுல் அந்த டீம் எல்லாருமே இருந்தாங்க, வயலினிஸ்ட் எல்லாருமே. அவங்களுக்கு முன்னாடி நான் பியானோ வாசிச்சுட்டு அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கீபோர்டு வாங்கி எனக்கான ஒரு இது வரணும். நிறைய படங்களுக்கு பின்னாடி வாசிச்சிட்டே இருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கொடுத்தது பாலபாரதி அங்கிள் தான். அவர் நான் என்றைக்கும் நினைக்கிறேன். ஏன்னா அமராவதி படம் பெரிய ஹிட் அது. அவர்கிட்ட ரொம்ப நாள் பயணிச்சு. ஆனால் இருந்தாலும் பயம், அவங்கெல்லாம் சரியாக வர முடியலையே அப்படின்ட்டு எனக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. சரி, இருந்தாலும் இதில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நானே எக்யூப்மெண்ட் வாங்கி வாங்கி வாங்கிட்டு இந்த ஒரு பொசிஷனுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் சரண் வந்துட்டு புக் ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் வந்துட்டு சொன்னார், நீங்கள் தான் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை குதிரை நிறைய பண்ணோடனே அந்த படமும் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த மண் வாசனை கெடாமல் அந்த சாங் எப்படி பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த பாடல் எல்லாமே தமிழ்மணி, அப்புறம் அம்பிகா குமரன், அப்புறம் குரு, இவங்கெல்லாம் எழுதி வரிகளுக்கு தான் டியூன் பண்ணேன். எதுவுமே நான் டியூன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுக்கல. ஸோ அந்த வரிகளுக்கு தான் இசையமைச்சேன். அவ்வளோதான். இதோட ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் எப்படி தொடங்குவோம், என்னோட பயணம் எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு அது. ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, முன்னாடி இருந்து அந்த ஆர்கெஸ்ட்ராவில் அதுக்கு தான் நான் படித்தேன். ஆனால் அதை எங்கேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. ஃபுல் ஆர்கெஸ்ட்ரானா ஒரு வயலின்ஸ் போடணும், அது பண்ணணும்னா இப்போ எல்லாமே கீபோர்டு அப்படி ஆயிடுச்சு. ஆனால் வரப்போகிற படங்கள் வந்து கண்டிப்பாக அதை பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். நல்ல வாய்ப்பு வந்தால் பண்ணலாம். நன்றி.